நண்பர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துகள். தினமொரு பாடம் என்ற பதிவில் விடுதலை திருநாளான இன்னைக்கு மிகச் சரியான பாடம் பார்க்க போகிறோம். அதாவது பழைய எட்டாம் வகுப்பு புத்தகத்தில் தவிர்க்க முடியாத மிக முக்கியமான பாடமான இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்கு என்ற பாடம் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆக விடுதலை திருநாளான இன்னைக்கு விடுதலை போராட்டத்தில் பெண்கள் பங்கு அருமையான ஒரு பாடம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே, இந்த பாடம் கடித இலக்கிய வடிவத்தில் கொடுத்துருப்பாங்க. முதல் எடுத்தோடனே வரக்கூடிய ரெண்டு மூணு பேரை நமக்கு தேவையில்லை. மொத்தம் மூன்று பெண்களுக்குண்டான குறிப்பு இங்கே சொல்லப்பட்டிருக்கும். முதல் நபர் யாருன்னா வேலு நாச்சியார், வீரமங்கை வேலு நாச்சியார் குறிப்பு இருக்கும். ஆக எடுத்தோடனே முதல் குறிப்பே மிக மிக முக்கியமான குறிப்பு, தவிர்க்க முடியாத ஒரு குறிப்பு. ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண் யாருன்னா வேலு நாச்சியார். சரிங்களா? இந்த குறிப்பு திரும்ப திரும்ப எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒன்று. சரிங்களா? இவருடைய பிறப்பு அப்படின்னு வரும்பொழுது ராமநாதபுரம் பகுதியை ஆண்ட மன்னரான செல்லமுத்து சேதுபதி என்பவருக்கும் சக்கந்தி முத்தாத்தாள் என்பவருக்கும் மகளாக, ஒரே பெண் மகளாக ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டு வந்து பிறந்திருப்பாங்க. அப்போ பெற்றோர் பெயர் செல்லமுத்து சேதுபதி, சக்கந்தி முத்தாத்தாள். பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டு. சரிங்களா? அப்போ இவங்களுக்கு வந்து வேறு ஏதாவது குழந்தைங்க இருக்காங்களா அப்படின்னு கிடையாது, பார்த்தோம்னா கிடையாது. ஒரே பெண் மகவுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அடுத்து இவருடைய கணவர் யாருன்னா சிவகங்கையை ஆண்ட முத்து வடுகநாதர். சரிங்களா? முத்து வடுகநாதர். அடுத்து இவர் ஆண்ட இந்த சிவகங்கையை மீது வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் படையெடுத்து போவாங்க. எந்த ஆண்டு? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மீது படையெடுத்து ஆங்கிலேயர்கள் போவாங்க. இதில் யார் தோற்று போயிடுறாங்க? முத்து வடுகநாதர் தோற்றுருவார். அப்போ முத்து வடுகநாதர் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயரால் கொல்லப்பட்டிருப்பாங்க, அதாவது வீர மரணம் அடைந்திருப்பார். அப்போ தனது கணவருடைய மரணத்துக்கு அடிப்படை காரணம் யார்? ஆங்கிலேயர். அப்போ அந்த ஆங்கிலேயர்களை வந்து எதிர்த்து போராடணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க? ஆயுதம் ஏந்தி போராட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி யார்? வேலு நாச்சியார். சரிங்களா? அப்போ போராடும் பொழுது அவங்களுக்கு துணையாக இருக்கக்கூடியது நபர் யாருன்னா மிக முக்கியமான ஒரு நபர், உதவி செய்தது யாருன்னா ஹைதர் அலி. அப்படி அவர் என்ன பண்ணுறாரு? அந்த போரா அந்த போருக்கு கிளம்பி போகும் பொழுது கிட்டத்தட்ட ஐயாயிரம் படை வீரர்களை அவருக்கு உதவியாக அனுப்பி வச்சிருப்பார். அதன் பேரில் அவங்க அந்த போருக்கு கிளம்பி போகிறாங்க. அந்த வீரர் படைக்கு யார் தலைமையேற்று வராங்க அப்படின்னா மருது சகோதரர்கள். சரிங்களா? அப்போ தளபதி அல்லது தலைமையேற்று வந்தது யாருன்னு கேட்டாங்கன்னா மருது சகோதரர்கள். அப்போ அந்த போரில் ஈடுபட்டு சிவகங்கையை எப்போ மீட்டெடுக்கிறாங்க? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு மீட்டெடுத்திருப்பாங்க. சரிங்களா? அப்போ சிவகங்கையை வேலுநாச்சியார் மீட்டெடுத்த ஆண்டு என்னங்கிறது கேள்வி கேட்டிருக்காங்க, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு. ஓகேங்களா? இதோட வேலுநாச்சியார் குறிப்புகள் முடிந்தது. அடுத்து இரண்டாவதாக யாரை பார்க்க போகிறோம்? கடலூர் அஞ்சலையம்மாள். சரிங்களா? கடலூர் அஞ்சலையம்மாள்.
இவங்க ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாம் ஆண்டு கடலூரில் முதுநகர் அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்திருப்பாங்க. சரிங்க, ரொம்ப எளிமையான குடும்பம், ஏழ்மையான குடும்பத்தில் தான் பிறந்திருப்பாங்க. இருந்தாலும் காந்தியடிகளுடைய ஒத்துழையாமை இயக்கத்தில் ஈடுபட்டு, அதை ஈடுபாடு கொண்டு அவங்க பொது வாழ்க்கைக்கு வந்திருப்பாங்க. ஒத்துழையாமை இயக்கம் எப்போ தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கும். அந்த இயக்கத்தின் பேரில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலை அம்மாள் பொது வாழ்க்கைக்கு வராங்க. சரிங்களா? அவங்க என்னென்ன போராட்டத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னா, நீலன் சிலையை அகற்றக்கூடிய போராட்டம், உப்பு காய்ச்சும் போராட்டம், மறியல் போராட்டம், தனியால் அறப்போராட்டம், வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டம் உள்ளிட்ட பல போராட்டங்களில் ஈடுபட்டிருப்பாங்க. இவ்வாறு பல போராட்டங்களில் ஈடுபட்டதின் காரணமாக அவங்க சிறையில் பல ஆண்டுகள் கழித்திருப்பாங்க. சொல்லப்போனால் கடலூர், திருச்சி, வேலூர், பெல்லாரி ஆகிய சிறைச்சாலைகளில் சிறைவாசம் செய்திருப்பாங்க. முக்கியமாக வேலூர் சிறையில் இருக்கும் பொழுது அஞ்சலை அம்மாள் கருவுற்ற நிலையில் இருந்ததுனால ஆங்கிலேய அரசு அவங்களை என்ன பண்ணுறாங்க, விடுதலை பண்ணுறாங்க. மகப்பேறு காலத்துக்கு பிறகு மீண்டும் சிறையில் அடைத்திருப்பாங்க. இந்த குறிப்பு கேட்டிருக்காங்க. அஞ்சலை அம்மாள் கருவுற்ற நிலையில் இருக்கும் பொழுது எந்த சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க? வேலூர் சிறையில். சரிங்களா? அடுத்து சிலது பொதுவாக பேசியிருப்பாங்க, இது சும்மா படிச்சு வேணால் பார்க்கலாம். அடுத்து தனது குடும்ப சொத்துக்கள் அனைத்தையும் சரி, அது இல்லாமல் குடியிருந்த வீட்டையும் சரி, எல்லாமே எதற்காக பயன்படுத்தியிருக்காங்க? விடுதலை போராட்டத்துக்காக மட்டுமே செலவு செய்திருப்பாங்க. இருக்கிற சொத்து பத்து எல்லாத்தையுமே விற்றுட்டு அந்த தொகையை வைத்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. மிக முக்கியமான ஒரு நபர். அடுத்து சீல் சரி இந்த அடுத்து வரக்கூடிய இந்த ரெண்டு பேரும் மிக மிக முக்கியமான பேராக. ஏன்னா அஞ்சலை அம்மாளை பற்றி அதிகம் இந்த குறிப்புகளை இந்த ரெண்டு பேரால தான் கேட்குறாங்க. அதாவது நீலன் சிலையை அகற்றக்கூடிய போராட்டத்தில் ஈடுபடும் பொழுது அவங்க மட்டும் இல்லாமல் அவருடைய ஒன்பது வயது மகளும் ஈடுபட்டிருப்பாங்க. அந்த ஒன்பது வயது மகளும் சிறைக்கு சென்றிருப்பாங்க. அப்போ இந்த போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக அஞ்சலை அம்மாளையும் அவருடைய மகள் இருவரையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேய அரசு சிறையில் அடைத்திருக்கும். அப்போ சிறையில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேரையுமே காந்தியடிகள் பார்க்க வராங்க. பார்க்கும் பொழுது ஒன்பது வயதே ஆன அவருடைய மகளான அம்மா கண்ணு, மகள் பெயர் என்ன? அம்மா கண்ணு. அவங்கள பார்த்து விசாரிச்சுட்டு அடுத்து அந்த குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா தன்னுடன் அழைத்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. அந்த சிறுமியை தன்னுடன் வார்தா என்ற ஆசிரமத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு போயிடுறாரு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன பெயர் வைக்கிறாங்கன்னா லீலாவதி என பெயரிட்டு வளர்க்குறாரு. சரிங்களா? அப்போ லீலாவதி என்பது யார் அப்படின்னு கேட்கலாம். யார்? அஞ்சலை அம்மாளுடைய பொண்ணு. உண்மையான பெயர் என்ன? அம்மா கண்ணு. சரிங்களா? யார் அழைத்துட்டு போனது? காந்தியடிகள். அடுத்து ஒரு முறை காந்தியடிகள் கடலூருக்கு வராங்க. வரும் பொழுது அவரை வந்து யாரும் மீட் பண்ணக்கூடாதுன்னு ஆங்கிலேய அரசு வந்து பார்த்திங்கன்னா தடை விதித்திருக்கும். முக்கியமாக அஞ்சலை அம்மாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேய அரசு வந்து போய் பார்க்குறது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து தடை போட்டிருப்பாங்க.
அதையும் தாண்டி அஞ்சலை அம்மாள் என்ன பண்ணுறாங்கன்னா, மாறு வேஷத்தில், அதாவது பர்தா அணிந்துக்கிட்டு தன்னை மறைத்து கொண்டு பர்தா அணிந்து கொண்டு என்ன வராங்க, என்ன எப்படி வராங்கன்னா குதிரை வண்டியில் ஏறி காந்தியடிகளை ஏற்றி சென்றதாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? மிக மிக முக்கியமான குறிப்பு. அதாவது காந்தியடிகளை குதிரை வண்டியில் ஏற்றி சென்றது யார், அல்லது கடலூருக்கு வரும் பொழுது யாரை பார்க்குற தடை விதித்திருந்தாங்க காந்தியடிகள் இல்லையா? யார் பார்க்கறது தடை விதிச்சாங்கன்னா அஞ்சலை அம்மாள். அப்போ இந்த நிகழ்வின் காரணமாக குதிரை வண்டியில் ஏற்றி கொண்டு அவங்க சென்றாங்க இல்லைங்களா? ஆங்கிலேயரை எதிர்த்து தனி ஒரு பெண்மணியாக வந்து இந்த செயலை புரிந்ததுனால அஞ்சலை அம்மாளை காந்தியடிகள் எவ்வாறு அழைக்கிறாங்கன்னா தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைத்திருப்பாங்க. மிக மிக முக்கியமான குறிப்பு. தென்னாட்டின் ஜான்சி ராணி யாருன்னு கேட்டிருக்காங்க. அதே போல் சொன்னது யாருன்னு கேட்டிருக்காங்க. தென்னாட்டின் ஜான்சி ராணி யார்? அஞ்சலை அம்மாள். சொன்னது யாரு? காந்தியடிகள். சரிங்களா? அடுத்து மூன்றாவதாக யாரை போக்க பார்க்க போகிறோம்னா அம்புஜத்தம்மாள். சரிங்களா? மிக மிக ம முக்கியமான மற்றும் ஒரு பெண்மணி அம்புஜத்தம்மாள். இவங்க எப்போ பிறக்கிறாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் நாள், அதாவது ஜனவரி எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிறக்கிறாங்க. இவங்க பிறக்க, அதாவது பார்த்தீங்கன்னா இவருடைய குடும்பமே வந்து வசதியான ஒரு பகட்டு குடும்பம் தான். ஆனால் அந்த பகட்டு வாழ்க்கைக்கு விருப்பம் இல்லாமல் எல்லாத்தையும் துறந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. சரிங்களா? இவங்களுக்கு திறமைகள் பார்த்தோம்னா, அதாவது புலமை பெற்ற நபர் தான். எந்த அளவுக்கு தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம் உள்ளிட்ட பல மொழிகளை கற்று அறிந்தவர். சரிங்களா? இவங்க ஏன் பொது வாழ்க்கைக்கு வராங்க அப்படின்னா, அன்னை கஸ்தூரிபாயுடைய எளிமையான தோற்றத்தில் கவரப்பட்டு இவங்க அந்த பகட்டு வாழ்க்கையிலேருந்து விடுபட்டு இவங்க சாதாரண வாழ்க்கைக்கு வந்து சேர்றாங்க. முக்கியமாக போராட்டங்களில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. இவரோட போராட்டத்தில் ஈடுபட்ட மிக முக்கியமான பெண்மணிகள் யார்? வைமு, கோதை நாயகி அம்மாள், ருக்மணி லட்சுமிபதி உள்ளிட்ட பலரோடு வந்து பார்த்திங்கன்னா போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. அதோட பெண் அடிமைக்கு எதிராக போராடி இருப்பாங்க. மிக முக்கியமாக இவங்களோட போராட்டமே வித்தியாசமாக இருக்கும். ஏன் அப்படின்னா மகாகவி பாரதியாருடைய பாடல்களை பாடி தான் அவங்க வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. சரிங்களா? அது இல்லாமல் ஆங்கிலேயருக்கு அரசா அரசு சரி ஆங்கிலேய அரசுக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் போராட்டத்தில் ஈடுபடும் பொழுது பாரதியின் பாடல்களை பாடி பாடி அந்த விடுதலை வேட்கையை தூண்டுற மாதிரி பாடி பாடி தான் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. அடுத்து அந்நிய துணிகள் விற்கக்கூடிய கடைக்கு எதிராக மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ இவரும் சிறையில் அடைக்கப்பட்ட ஒரு பெண்மணி. சரிங்களா? ஆக இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவர் செல்லமாக வந்து எப்படி கூப்பிட்றாங்க? காந்தி அடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அழைக்கப்படுறாரு. முன்னாடி வந்து காந்தி அடிகள் தென்னாட்டின் ஜான்சி ராணி என யாருக்குங்க? அஞ்சலை அம்மாளுக்கு பேர் வச்சாங்க. இங்கே அம்புஜத்தம்மாளுக்கு என்ன சிறப்பு பெயர்? காந்தி அடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள். அப்போ இது இந்த பாயிண்ட் மிக மிக முக்கியம். இது கேட்குறாங்க, குழப்பிக்க கூடாது.
சரிங்களா? அப்போ காந்தியின் பெயர், அது இல்லாமல் அவருடைய தந்தை பெயர் என்ன? சீனிவாசன். அப்போ இரண்டையுமே சேர்த்து அவங்க என்ன பேர் வைக்கிறாங்கன்னா சீனிவாச காந்தி நிலையம் அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. ஒரு தொண்டு நிறுவனத்தை உருவாக்கியிருப்பாங்க. அந்த தொண்டு நிறுவனத்துக்கு பேர் என்ன? சீனிவாச காந்தி நிலையம். சீனிவாச என்பது அவங்க தந்தை பெயர். சரிங்களா? அது இல்லாமல் அம்புஜத்தம்மாள் தனது எழுபத்தி எழு சாரி எழுபதாம் ஆண்டு நினைவாக ஒரு புக் எழுதுறாங்க. அந்த புத்தகத்துடைய பெயர் என்னென்னா நான் கண்ட பாரதம். மிக மிக முக்கியமான ஒரு புத்தகம் இது, நான் கண்ட பாரதம். இதற்கு உண்டான விருது ஒன்று கிடைச்சிருக்கும். என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு தாமரை திரு, அதாவது பத்மஸ்ரீ விருது வந்து இந்த புத்தகத்துக்காக கிடைச்சிருக்கும். சரி, இந்த புத்தகத்துக்கு கிடையாது, இவங்களுக்கு கிடைச்சிருக்கும். சரிங்களா? ஆக பொதுவாக இவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் கேள்வி ரெண்டு கேள்வி இங்கேருந்து கேட்டிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வந்து அந்த சிறப்பு பெயர் காந்தி அடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படிங்கிற ஒரு கேள்வி பெரும்பாலும் வந்துடும். அதை விட முக்கியம் நான் கண்ட பாரதம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ரீசெண்டாக கூட ஒரு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. இந்த நூலின் ஆசிரியர் யார்? அம்புஜத்தம்மாள். அடுத்து ரொம்ப ரேராக அந்த சீனிவாச காந்தி நிலையம் என்பது யாருடைய நிறுவனம் என கேட்கலாம். சரியாக பார்த்துக்கோங்க. சரிங்க, இதோட அந்த கடித இலக்கியம் என்பது முடியுது. அடுத்து கீழே லாஸ்ட்டாக ஒரு பாடல் வரி கொடுத்துருப்பாங்க. அதாவது பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவே. யாருடைய வரிகள்? பாரதியின் வரிகள். அப்போ இந்த பாடலை கொடுத்துட்டு யார் பாடியதுன்னு கேட்கலாம். சரிங்களா? ஆக நம்ம அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.